இருக்கீங்க தமிழ்நாடு தமிழ்நாடு குறுக்கு சந்த பின்கோடு முட்டை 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 ஃப்ரம் கள்ளக்குறிச்சியின் புகழ் கண்ணுக்குட்டி டு கருணாநிதியின் செல்லக்குட்டி இதுதான் இதுதான் தொகுதிக்குட்பட்ட மக்களே என்னால் என்னால் தமிழ்நாடு முழுவதும் மதுவிலக்கு கொண்டு வர முடியாது ஆனால் இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பை அளித்து இந்த பெண்ணை தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்திற்கு அனுப்பும் பட்சத்தில் இந்த விக்ரவாண்டி தொகுதியில் ஒரே

எனவே எனது அன்பான தமிழ் சொந்தங்களே இதுக்கு மேலையும் எளிமையா உங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல இங்க இருக்க கொசப்பாளையம் டி கொசப்பாளையம் தான் என்னுடைய சொந்த ஊரு அங்கிருந்து வந்த பெண் தான் உங்கள் ரத்தம் தான் உங்கள் வீட்டு பெண் தான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவேன் ஒரு எளிய மகளை தேர்ந்தெடுங்க ஒரு தமிழ் மகளை தேர்ந்தெடுங்க ஒரு படிச்சவங்களை

என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் ஜார்ஜ் கோட்டையில் ஏறுவார் ஏறுவார் அது மிக விரைவில் நடக்க வேண்டுமானால் இந்த இருபத்தி நாலிலே எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து சட்டமன்றத்திற்குள் அனுப்புங்கள் அப்போத்தான் மக்களுக்கு நம்பிக்கை வரும் அந்த நம்பிக்கைக்காகத்தான் நான் கேட்கிறேன் ஒரு வாய்ப்பு அந்த நம்பிக்கை வரும் பட்சத்தில் மொத்தமும் இருநூத்தி முப்பத்தி நாலும் இருபத்தி ஆறில் எங்களது கைவசப்படும் எனவே எனது அன்பான தமிழ் சொந்தங்களே எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது நம்பிக்கை வந்துவிட்டது இன்றோடு ஒரு வாரத்திற்கு மேலாக நாங்கள் பிரச்சாரத்தை செய்து முடித்து விட்டோம் எதிர்கட்சியினர் வந்து நேரடியாக எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறாங்க இப்ப கூட திமுக கரவேட்டி கட்டினவர் நேரடியாக எங்க அண்ணன் கிட்ட வந்து பணிவா கையை கொடுத்துட்டு போறாரு அதனால எங்களால திட்டம் கூட முடியல அவங்கள பார்த்தா பரிதாபமா இருக்கு காசு கொடுக்கறாங்கன்னு வேலை செய்யறாங்களே தவிர உணர்வு எல்லாம் இங்க தான் இருக்கு அதனால அவங்களுடைய ஆதரவோட மிகப்பெரிய வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அதை நிறைவேற்றி தருவீர்கள் இந்த எளிய மகளை உங்கள் வீட்டு பிள்ளையை கைவிட மாட்டீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்